இன்று நடிகர் அஜித் அவர்களுடைய விடாமுயற்சி திரைப்படம் குறித்து தான் ஒரு மாஸ் அப்டேட் பார்க்க போகிறோம். உங்களுக்கு நடிகர் அஜித் அவர்களை மிகவும் பிடிக்கும் என்றால் நம்ம தமிழா செய்திகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். நடிகர் அஜித் நடித்து வெளியாக இருக்கக்கூடிய திரைப்படம் விடாமுயற்சி. பல காரணங்களால் இந்த படம் தள்ளி போய்க் கொண்டே இருந்தது. இந்த நிலையில் தற்போது ரிலீஸுக்கு தயாராகி இருக்கின்றது. அஜித் அவர்கள் நடிப்பில் மகிழ் திருமேனி இயக்கத்தில் தயாராகியுள்ள இப்படத்தில் அஜித்துடன் அர்ஜுன், த்ரிஷா மற்றும் ஆரவ் என பலர் நடித்துள்ளார்கள். அனிருத் இசையில் இந்த படம் அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டது என்றே கூறலாம். அந்த அளவிற்கு இசையும் பின்னணி இசையும் நன்றாகவே இருக்கின்றது. விடாமுயற்சி என்ற இந்த திரைப்படம் வருகின்ற பிப்ரவரி 6ஆம் தேதி வெளிவர இருக்கின்றது என்பது நாம் அறிந்த ஒரு விடயம். அதே நேரத்தில் இந்த திரைப்படத்தில் ஃப்ரீ புக்கிங் வசூல் எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தில் ஃப்ரீ புக்கிங் வசூல் மட்டும் 6 கோடிகளை தாண்டுகின்றது. உள்நாடு மற்றும் வெளிநாடுகளில் இந்த ஃப்ரீ புக்கிங் நடப்பது என்பது குறிப்பிடத்தகுந்த ஒரு செய்தியாக இருக்கின்றது. மேலும் இந்த திரைப்படம் தமிழ்நாட்டில் மட்டும் 900 திரைகளுக்கு மேல் வெளியாக காத்திருக்கின்றது. அதே நேரத்தில் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா மேலும் பல இடங்களில் இந்த படம் ரிலீஸாக காத்திருக்கின்றது. மொத்தத்தில் தமிழ்நாடு, இந்தியா, உலக திரையரங்குகளில் என்று கிட்டத்தட்ட 3650 திரையரங்குகளில் இந்த படம் ரிலீஸாக காத்து கொண்டு இருக்கின்றது. அஜித் அவர்களுடைய ரசிகர்கள் படை விடாமுயற்சி படத்தை மிகுந்த எதிர்பார்ப்புடன் பார்ப்பதற்கு காத்து கொண்டு இருக்கின்றார்கள். இதனிடையே நடிகர் அஜித் துபாயில் நடைபெற்ற கார் ரேஸில் பங்கு பெற்று வெற்றியும் அடைந்தார் என்பது குறிப்பிடத்தகுந்த ஒரு செய்தியாக இருக்கின்றது. மல்டி டேலண்டட் கொண்டுள்ள நம்ம அஜித் சாரின் விடாமுயற்சி நடிப்பு நாம் சொல்லவே வேண்டாம். அதீத முக்கியத்துவம் கொண்டு தன்னுடைய கேரக்டரில் நடிப்பார் என்று நாம் அனைவருக்கும் தெரியும். நடிகர் அஜித் மற்றும் நடிகர் விஜய், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் போன்றவர்களின் படம் தமிழ்நாட்டில் ரிலீஸ் என்றாலே திரையரங்குகளில் ரசிகர்கள் திருவிழா போல கொண்டாடி தீர்ப்பார்கள். அந்த வகையில் விடாமுயற்சி என்ற இந்த படத்தையும் அஜித் அவர்களுடைய ரசிகர்கள் பெருவிழாவாக கொண்டாட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. மேலும் அஜித் அவர்களுடைய ரசிகர்களை தாண்டி தமிழ்நாட்டில் அஜித் படத்திற்கென்று ஒரு மாஸ் மக்கள் கூட்டம் கூடும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அந்த அடிப்படையில் விடாமுயற்சி என்பது மக்களின் பேராதரவை பெற்ற திரைப்படமாக தமிழ்நாட்டில் வலம் வர காத்து கொண்டிருக்கின்றது. மேலும் இந்த 2025இல் வெளியாகக்கூடிய பெரிய நடிகர்களில் படங்களில் ஒரு படமாக இந்த திரைப்படம், அதாவது அஜித் நடிக்கக்கூடிய விடாமுயற்சி இந்த திரைப்படம் இருப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கின்றன.
அஜித் அவர்களுடைய நடிப்பு, மகிழ் திருமேனி அவர்களுடைய இயக்கம், அனிருத் அவர்களின் இசை என்று பெரிய ஜாம்பவான்களாக இந்த திரைப்படத்தில் இணைந்திருப்பதால் நிச்சயமாக நாம் எதிர்பார்த்த அளவிற்கு திரைப்படம் மிக நன்றாகவே வந்திருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. திரைக்கதையாக இருக்கட்டும், இசையாக இருக்கட்டும், நடிப்பாக இருக்கட்டும் என்று எல்லா ஜேர்னர்களிலும் இந்த திரைப்படத்தை கண்டு மகிழலாம். மிக சிறந்த பொழுதுபோக்கு திரைப்படமாக மக்களுக்கு, பொதுமக்களுக்கு இது அமையும் என்பதிலும் மாற்று கருத்தில்லை. நிச்சயமாக இந்த திரைப்படத்தை நாம் கொண்டாடி தீர்ப்போம். அதுவரை நாம் காத்திருப்போம். மேலும் ரிலீஸ் ஆவதற்கு முன்பே கோடிகளில் வசூல் செய்யும் விடாமுயற்சி படமானது நிச்சயமாக திரைப்படம் விநியோகம் செய்பவர்களுக்கும் தியேட்டர் உரிமையாளர்களுக்கும் மேலும் இந்த படத்தின் முதலீடு செய்தவர்களுக்கும் நல்லதொரு லாபத்தை ஏற்படுத்தி தரும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. நிச்சயமாக இந்த திரைப்படம் வந்த பிறகு இந்த திரைப்படத்தின் திரை விமர்சனம் காண தவறாதீர்கள். இன்னும் ஒரு வாரம் கழித்து திரைக்கு வரவிருக்கின்றது. அனைவரும் தியேட்டர்களுக்கு சென்று திரைப்படத்தை கண்டுகளியுங்கள் என்று கூறிக்கொண்டு, இதைபோன்று புதிய தகவல்கள் நீங்கள் பெற வேண்டுமென்றால் அல்லது ட்ரைலர் மற்றும் டீசர் போன்றவைகளை டீகோட் செய்யப்பட்ட காணொளிகள் வேண்டுமென்றால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள்.